மகர ராசி நேயர்களே வணக்கம். இந்த வருஷ காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசி நேயர்களுக்கான வருட பலன் விகிதம். மகர ராசி நேயர்களே, இந்த வருஷ காலம் உங்களுக்கு ஏழரை சனி முழுவதுமாக நீங்குகிறது. மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஏழரை சனி முழுவதுமாக அதிலிருந்து விடுபடக்கூடிய காலம். இது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமையக்கூடிய காலகட்ட அமைப்புகள். அதே நேரம் மகர ராசியினுடைய நேயர்களுக்கு ஜூன் மாத காலங்கள் உங்களுக்கு குரு பகவான் ஏழாம் இடமாக, ராசிக்கு ஏழாம் இடமாக கடகத்தில் அவர் உச்சம் பெறுகிறார் என்பதால் உங்களுக்கு அதாவது எதிர்பாராத திருமண வாழ்க்கைகளினுடைய அமைப்புகளில் திடீர் திருப்பங்கள், நீண்ட காலமாக வரன் தேடக்கூடியவர்களுக்கு அதாவது கையில் ஒரு லட்டு கிடைச்சது மாதிரி மணப்பெண் வருகைகள் அல்லது மணமகன் வருகைகள் கிடைப்பதற்கு, குழந்தைகளினுடைய திருமண காலங்கள் ரொம்ப எளிமையாக இந்த வருட காலங்கள் வயதானவர்கள் அல்லது ரொம்ப வருஷமாக நாங்கள் பொண்ணு தேடி அலைகிறோங்கிற நபர்கள் உள்ள மகர ராசி நேயர்கள், மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேருக்குமே யாருக்காக இருந்தாலும் அந்த வரன்கள் ரொம்ப எளிமையாக கிடைக்கும் வருடம். குழந்தையை பொறுத்தளவிற்கு அதாவது ரொம்ப நாட்களாக எங்களுக்கு குழந்தைகள் இல்லை, மற்ற விஷயங்கள் இல்லை இப்படின்னு சொல்பவர்களுக்கும் ஒரு பலன் தரக்கூடிய ஆண்டுகளாக அமைகிறது. தொழில்துறை விஷயத்துடைய அமைப்புகளை பொறுத்தளவிற்கு இந்த வருடங்கள் கொஞ்சம் சிறப்பான வருடமாகவும், தொழில்துறைகளில் கூட்டு தொழில்களில் இருப்பவர்கள் மட்டுமே கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது, இருந்து செயல்படுத்தி கொள்வது நல்லது. ராசி பகவானுக்கு இரண்டாம் இடத்தினுடைய அதிபதியாக ராகு, ராசிக்கு மூன்றாம் இடமாக சனி பகவான் போகும் பொழுது தொழில்துறை சார்ந்த விஷயங்கள்ல அவ்வப்போது சிறு தொல்லைகளை சந்திக்க நேரிடும். திருப்திகரமான லாபங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் தாராளமாக தொழில் விஷயங்கள் சிறப்புகள் தரும். புதிய தொழில் வாய்ப்புகள் செய்யக்கூடியவர்கள் ஆகஸ்ட் செப்டம்பர் மாத காலங்களில் உங்களுடைய புதிய உத்திகளினுடைய விஷயங்களை தொடங்கலாம். அதே போல் உங்களுடைய கலைத்துறை அதாவது சுற்று வட்டார நபர்களில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய கலைத்துறை இந்த வருஷம் எப்போதும் இல்லாத அளவுகளுக்கு கொஞ்சம் வருவாய்கள் ஈட்டக்கூடிய விஷயமாகவும் நல்ல பலன் விகிதத்தோடு கூடிய பணங்காசுகளை கொடுக்கும் விகிதமாகவும் அமைஞ்சிருக்கிறது. அரசு பணிகளில் இருப்பவர்களுக்கு இடம் மாறுதலுக்கு விண்ணப்பித்தவர்கள், பதவி உயர்வுகளுக்காக ஒரு விஷயங்கள் செய்தவர்கள் எல்லாருக்கும் நல்ல பலன்களை ஈட்டும் விகிதமாக மகர ராசி நேயர் விஷயங்கள்ல இந்த வருடம் அதாவது நான்கு ராசி நேயர்கள் சுபங்களை பெறக்கூடிய ராசி நேயர்கள்ல மகர ராசி நேயர்களும் ஒருத்தராக இந்த ஆண்டு பலன் அமைஞ்சிருக்கிறது. கலைத்துறை, அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகள் போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பலன் விகிதங்கள் இருக்கும். மகர ராசி அரசியல் விஷயத்தில் இருப்பவர்களுக்கு சற்று உடல்நிலை குறைபாடுகள் அவ்வப்போது எழப்பட்டு மறைவதற்கு வாய்ப்புகள். அரசு பணி அல்லாத நபர்களில் முயற்சிகளாக தொழிலுக்கு ஈடுபடுபவர்களுக்கு ஒரு புதிய திருப்பங்களும், வெளிநாடு பயணங்கள் மேற்கொண்டு பிழைப்பவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல பலனும், நீண்ட நாட்களாக கனவுகளாக இருக்கப்படக்கூடிய மனைகள் பூர்த்தி ஆவதற்கும், மனை கட்டி பாதியில் குறைகெடுப்பவர்களுக்கு அந்த மனை முழுவதுமாக பூர்த்தி அடைந்து குடி போகக்கூடிய அளவிற்கு மாற்றி கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஏழாம் இட குரு. இந்த குரு அதாவது இந்த இடத்துல களத்திரஸ்தானமாக இருந்து பார்க்கும் பொழுது ஒரு சுப விஷயத்தோட அமைப்புகளை நிறையவே கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மூன்றாம் இடம் சனியாக இருக்கும் பொழுது கால் தொல்லைகள் அல்லது கால் வலி, பாத வலி, நீர் போகும் பொழுது எரிச்சல், கண்ணீரல், கணையம் போன்ற சிறு சிறு பிரச்சனைகளை, தலைவலி கூட அடிக்கடி வந்து தொந்தரவுகளாக மறையும். உங்களுடைய நோய் வாய்ப்புகளுக்கு ஏற்றாற் போல மருத்துவ காலகட்டத்தை பார்த்து கொள்வது மிக நல்லது. பெரிதாக அதாவது இந்த ஜாதக நேயர்களை பொறுத்தளவிற்கு இந்த வருடம் கடினங்கள் எதுவும் இருக்காது என்பதால் அச்சங்கள் படணுங்கிற விஷயங்கள் ஜோதிட நேயத்தில் இல்லை. தொழில் உத்திகளுக்கு சிறப்பு, அரசியல் பயணங்களுக்கு சிறப்பு, மருத்துவத்துறைகள் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல பலன் விகிதம், சட்டத்துறைகள் இருப்பவர்கள் ஒரு பகுதி வருடங்கள் அல்லது ஆறு மாதங்களுக்கு பிறகு சற்று சிறப்பு தருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருட காலம் உங்களுக்கு சிறப்பாக அமைய பாலாஜி வாஸ்து மற்றும் ஜோதிடம். நான் போடுகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அதாவது லிங்க் ஆகணும்னா பாலாஜி ஜோதிடம் பொக்கிஷம் என்ற சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தயவு செய்து வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே இதை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். ஒவ்வொரு வாரமும் இந்த யூடியூப் வாயிலாக லைவில் ஜோதிடம், வாஸ்து மற்றும் கல்வி குழந்தைகளுக்கான ஆலோசனைகள் அனைத்துமே கூறப்படுகிறது. தெரி உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நன்றி.